வணக்கம், நான் சிவபாலன். உங்களுக்கு தெரியும்ல, ரன்னிங் சம்மந்தமாக வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன் நான். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட எங்கள் ஊரில் இருக்கிற எஸ்டிஏடி கிரவுண்டை பற்றி. எஸ்டிஏடி கிரவுண்டில் என்னடா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மித்த டிஸ்ட்ரிக்டில் இருக்க எஸ்டிஏடியை விட இந்த எங்கள் ஊரில் இருக்கிற எஸ்டிஏடியில் வந்து வர்ற பசங்க, ட்ரெயின் ஆகிற பசங்க வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்க. இருபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்கலாம் ரொம்ப விரல் விட்டு எண்ணுற அளவுக்கு தான் இருக்காங்க. முப்பது வயசுக்கு மேலே ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இருக்கும். நாற்பது வயசுக்கு மேலே ஒரு ஆள் இருக்காப்புல. நம்ம ஊரில் இளைஞர்கள் இருக்காங்க, ஆரோக்கியமாகவும் இருக்காங்க. அது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு தேடி பார்த்தோம்னா மாடு பிடிக்க போகிறாங்க. இப்போ ஜல்லிக்கட்டுக்கு போராட்டத்துக்கு நானும் போய் உட்காந்துருக்கேன், அது வேணும் அப்படின்றத நானே கேட்டிருக்கேன். ஆனால் அதுக்குள்ளே போய் டீப்பாக பார்த்தோம் அப்படின்னா, மாடு பிடிக்கிறேன் மாடு பிடிக்கிறேன்னு சொல்லி அவன் குடும்பம், அவன் அவன் லைஃப் எல்லாத்தையும் பாதி பேர், அதாவது ஒரு சில ஆள் நல்லா ப்ரொஃபஷனலாக பண்ணுறாங்க, அதை ரொம்ப ஈடுபாடாக எடுத்து அதுக்கு வருமானத்தை வேறு இடத்துல வருமானம் வரும், அதை இதுக்குள்ளே போட்டு பேலன்ஸ் பண்ணுறாங்க. மிச்சம் இருக்கிற தொண்ணூத்தொம்பது பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கடன் வாங்குறாங்க, தேவையில்லாமல் அதுக்குள்ளே நுழைஞ்சு அவன் லைஃப்பையும் கஷ்டப்படுத்துகிறாங்க, அவன் ஃபேமிலி லைஃப்பையும் கஷ்டப்படுத்துகிறாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. ஒரு ரேக்கரில் ரேக்
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
ஒரு ரேஸு ரேக்லா ரேஸில் பார்க்குறேன் நான். பெருங்காலில் வங்கோலையாக ஓடுறான், ஏன்னா அந்த மாடு பின்னாடி ஓடுறான், அந்த வண்டி ஓடுற ஸ்பீடுக்கு ஓடுறான், ஒரு ஸ்ப்ரிண்ட்ரு ஓடுற ஸ்பீடில் ஓடுறான். அவன் வந்து இங்கே வந்து ப்ராக்டிஸ் பண்ணி ட்ரெயின் ஆகி ஒரு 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 காலகட்டத்துக்குள்ளே அச்சீவ் பண்ணிட்டேன் அப்படின்னா அவனுக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், அவனுக்கு ஒரு நேம் இருக்கும், அவன் லைஃபு அவன் ஃபேமிலி எல்லாமே பெரிய லெவலில் வரும். அதை வச்சு அவன் வந்து நல்லா வந்துடலாம்னு வச்சுக்கோங்க. அதை வச்சு ஊருமே ஒரு நேம் கிடைக்கும், நல்லா நாலு பேர் எக்ஸ்ட்ரா வருவாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் சொல்ல போனால் வந்து அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ என்ன சொல்கிறது, மாடோட அருமை உனக்கு என்ன தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்களுமே இப்போ வந்து நான் எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு அஞ்சாவது வரையும் நினைக்கிறேன், அது வரையுமே எங்கள் வீட்லேயுமே ரெண்டு மாடு இருந்தது. அது இந்த கிரவுண்டுக்கு பின்னாடி இருக்கும். அந்த அந்த இடத்துல வந்து நானே கொண்டு எடுத்துகிட்டு வந்து மேய்ப்பேன். இந்த சாணி எடுத்து அடிக்கிறது வைக்கிறது எல்லாமே நானும் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். மாடை வளர்த்ததுனால, அது எங்களுக்கு ஒரு காலத்தில் சோறு ஓட்டதுனால அதை என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தேன். ம் இந்த மாட்டுக்குள்ளே இவ்வளோ இந்த இந்த மாடு சம்மந்தமாக இவ்வளோ யோசிக்க வேண்டியது இருக்குது. இந்த மாடுக்கு செலவு பண்ணுறேன், வாடா கிரவுண்டுக்கு வாடா, ஒரு ஷூ வாங்கி போட்டு வாடா அப்படின்னா ஷூ எவ்வளோண்ணே அப்படின்னு, ஸ்ப்ரிண்ட்டுக்கு ஒரு ஷூ வாங்கணும் அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆகுது, ஒரு மேரத்தானுக்கு ஷூ வாங்கணும் ஒரு பத்தாயிரம் ஆகுது அப்படின்னா, என்னண்ணே ஷூக்கெல்லாம் இவ்வளோ சொல்கிறீங்க, நாங்களாம் வெறுங்காலில் ஓடுற ஆள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாட்டுக்கு ஆனால் ஒரு ஐம்பதாயிரம் வரையும் கூட செலவு பண்ணுறாங்க. ஃபோன் வாங்குறேன், ஐஃபோன் வாங்குறேன், ஏதோ ஒரு வேலைக்கு போய் ஏதோ ஒன்று தேவை அப்படின்னா ஐஃபோன் வேணும் அப்படின்னு ஐஃபோன் வாங்குறேன். ஏன்னா வண்டி வாங்குறேன், ரெண்டரை லட்ச ரூபா மூன்றரை லட்ச ரூபாய்க்கு வண்டி வாங்குறேன். ஸ்போர்ட்ஸில் அவனுக்கு இருக்கிற ஒரு டேலண்ட்டை கொண்டு வந்து போடுறா அப்படின்னா அது அந்த ஆர்வம் வர மாட்டேங்குது. என்ன சொல்கிறதுனே தெரியல. சிவகங்கை இருக்க இருக்க தொழில்லையும் சரி அரசியல்லையும் சரி ரொம்ப கீழே இருக்குது. அது போக வெட்டுக்குத்து சொல்லப்போனால் இங்கே நடக்கிற ஒரு சமூக பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்குது. ஏன்னா அதுக்குள்ளே டீப்பாக போய் இதுதான் இந்த ஊர், இந்த ஜாதி, இந்தந்த ஜாதின்னுலாம் சொல்ல முடியாது நம்ம. ஆனால் அதெல்லாம் அவன் அவனா திருந்துற வரையும் இதை மாற்ற முடியாது. இந்த ஊர் ரொம்ப மித்த ஊரை கம்பேர் பண்ணும்போது சிவகங்கை வந்து ஒரு முப்பது நாற்பது வருஷம் பின்தங்கி தான் இருக்குது. இதை கொண்டு வரணும், போராடணும்னு நினச்சோம்னா உங்களை மாதிரி தான் நானும், எனக்கும் ஒரு குடும்பம் இருக்குது. அதாவது குடும்பம்னா எனக்கு பொண்டாட்டி பிள்ளைன்னு சொல்லலை, எனக்கு எங்கள் அப்பா அம்மா இருக்காங்க. நான் இனிமேல் எங்கள் அவங்களுக்கே என்ன ஒரு திருப்தியாக எதுவும் செய்யலை, எனக்கு நான் திருப்தியாக எதுவும் செஞ்சுக்கிறல. இதெல்லாம் விட்டுட்டு நான் வந்து சமூக பிரச்சனையில் இறங்கி இதை சரி பண்ணால் லைஃப் இருக்குமோ இருக்காதோ அப்படின்ற ஒரு மைண்டில் ஏன்னா நிறைய விஷயங்கள் யோசிக்க வேண்டியது இருக்குது. ஆனால் அதுக்கு உண் அதுக்கு ஒரு வருமானம் வேணும்ல. ஏன்னா இப்போ நான் என் லை என் லைஃப்பை நான் லீட் பண்ணுறேன் அப்படின்னா அதோட சேர்த்து பொது பிரச்சனையும் பேச போகிறேன் அப்படின்னா ஒரு வருமானம் வேணும். அந்த வருமானத்துக்கு தான் இப்போ நம்ம இந்த சேனலு அது இதுன்னு ஏதோ ஒரு தொழில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணோம். ஒரு நிலையான ஒரு வருமானம் நமக்குன்னு ஒரு வந்துருச்சு அப்படின்னா வந்து அடுத்த விஷயங்களை வந்து போல்டாக பேசுறது. இப்போ நான் அப்படின்னா உள்ள தூக்கி வச்சுட்டாங்கன்னா கூட அந்த காசை வச்சு தான் வெளியில் எடுக்கணும். சோஷியல் மீடியாவில் நடக்கிற பிரச்சனை இருக்குல்ல, இப்போ வந்து பிரியாணி மேனாக இருக்கட்டும், பலூன் அக்காவாக இருக்கட்டும், ஏ டு டி நந்தா இருக்கட்டும், டைலர் அக்கா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்து பேசி பொல பொலன்னு பொழந்து அதை ட்ரெண்டாக்கி நம்ம அதை பற்றி பேசுகிறோம். இதை பற்றியே இன்ஸ்டாலையும் சரி யூடியூப்லையும் சரி வீடியோ போட்டாலும் இன்னைக்கு வந்து அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் நடக்கிற பிரச்சனையை பற்றி யாருமே போல்டாக அதே அளவுக்கு போல்டாக அதே அளவுக்கு நக்கலாக அதே அளவுக்கு தைரியமாக துடிப்பாலாம் போட முடியாது. ஏன்றது உங்களுக்கும் தெரியும். இப்போ நானுமே அதை பற்றி ஓப்பனாக இன்னமும் பேசலை. நான் சும்மா ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி வார்த்தையால் வந்து நம்மளை நாமளே கட்டுப்படுத்திட்டு போனால் மட்டும்தான் இதில் சர்வே பண்ண முடியும். ஏன்னா அந்தளவுக்கு இருக்குது நம்மளோட சோஷியல் மீடியா பிரச்சனையெல்லாம். எவன் எவன் சப்பையாக இருக்கேன் அவனை பார்த்து அடிச்சிட்டான் நான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஒரு ஒருத்தனுக்குள்ளே ஒரு கெட்டவன் இருப்பான், அதை அவனுக்குள்ளே வச்சுக்கிட்டா பிரச்சனையே கிடையாது. அதை வெளியில் கொண்டு வர்ற அன்னைக்கு வர பிரச்சனையை அன்னைக்கு பேசுவோம் நம்ம, சரியா? இப்போதைக்கு என்ன அப்படின்னா ஸ்போர்ட்ஸுக்குள்ளே யார் யார் சிவகங்கையை சுற்றி இருக்காங்களோ எஸ்டிஏடி ஃப்ரீயாக இருக்குது. என்ன பாப்புலேஷன் இங்கே கம்மி. இங்கே வந்து நம்ம ட்ரெயின் பண்ணோம் அப்படின்னா அச்சீவ் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. மாடுன்றதை தவிர்த்து நான் சுற்றி இருக்கிற ஊரில் சொல்கிறேன் நான். இந்த சைடு பார்த்தோம்னா வெள்ளலூராக இருக்கட்டும், மானாமதுரையாக இருக்கட்டும், இந்த சைடு மதுரை ரோட்லையாக இருக்கட்டும், எங்கள் எல்லா இடத்துலையுமே பசங்க நிறையா பேர் இருக்காங்க, ஆரோக்கியத்தோடு இருக்காங்க, நிறைய திறமையோடு இருக்காங்க. அவங்க இல்லை ஒரு பத்து பத்து பேர் வந்தால் கூட இந்த கிரவுண்டும் நிறையா, ஸ்போர்ட்ஸும் நல்லா டெவலப் ஆகும், எல்லாருமே நல்லா இருக்கலாம். கொஞ்சம் யோசிங்கப்பா, யோசிச்சு வாங்க. நான் லைஃப்பில் என்ன கழட்டிட்டேன்றதை பற்றி யோசிக்க வேணாம். நான் வந்து எனக்கு திருப்தியான அளவுக்கு என் லைஃப்பில் எல்லா முயற்சியும் நான் பண்ணிட்டேன். நான் இப்போ வந்து என் கண்ணு முன்னாடி நம்ம கண்ணு முன்னாடி ஒரு வாய்ப்பு இருக்குது, ஏன்னா அதை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன் நான். அவ்வளோதான்.